Good morning friends, எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? அவன் பாருங்க, இவ்வளோ நேரம் இந்த கூடை கிட்டே இருந்தான். இவன்கிட்டருந்து பாதுகாக்கிறதுக்கு தான் இந்த கூடையில் கவுத்திரு குட்டி பூனையை. அதையும் அவன் எடுக்கிறான் பாருங்க. அதுவும் வெளியே வர்றதுக்கு கூடையை தூக்கி பார்க்குது. அங்கே பாருங்க, வெளியே வர்றதுக்கு சுற்றி சுற்றி வந்து பார்க்குது. அடியில் மண்டையை விட்டு இவனும் கூடையை தூக்கி தூக்கி பார்க்குறேன். என்னடி தங்கம், இந்த அட்டைப்பெட்டிக்குள்ளே வச்சா அட்டைப்பெட்டிக்குள்ளே நுழைஞ்சு உள்ளே போயிடுது. டபக்கடின்னு உள்ளே குதிச்சிடுறேன். அது உள்ளே இருந்துக்கிட்டு கியா கியான்னு கத்துது. அதான் கூடைக்குள்ளே கவுத்தி வச்சா காவலுக்கு உட்காந்துருக்கான்னு பார்த்தா எப்படா வரும், பிடிச்சி அமுக்கலாம் விளையாடலாம் இன்னும் உட்காந்துருக்கேன். அப்படி தானே? இங்கே வர, எதுக்கு பால் பாட்டில் தட்டி விடுற? என்ன சுற்றி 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 வரான் பார்த்தீங்க. இப்படி தான் குதிச்சிருவான் உள்ளே. ரெண்டு காலை விட்டு உள்ளே குதிச்சிருவான். அது குட்டி பூனை மேலே கால் பட்டுச்சுன்னா நசுங்கிருமா இல்லையா? டபக்குன்னு உள்ளே குதிச்சிருவான். இந்த மாதிரி தான் பிப்பான். பிச்சு அதை திறந்து உள்ளுக்குள்ளே போயிடுவான், இறங்கிடுவான். சரி நீ கத்தாத, இங்கே வாங்க வாருங்க மேலே தாவிக்கிட்டு. அதுக்கு எதுவும் செய்கிறதுக்கு முடியல அப்படின்னா கோவத்தை பூரா வேறு இதில் காட்டுவான். எவ்வளோ தூரம் உள்ளே ஜம்ப் பண்ணுது பார்த்தீங்களா? இவ்வளோ ஃபோர்ஸை இந்த பெட்டிகிட்ட காட்டினா அந்த பெட்டி தாங்குமா? உள்ளே இருக்கிற குட்டி தான் தாங்குமா? விளையாட்டு பிள்ளை டைகர். அந்த பாருங்க, ஓடியா ஓடியா வா. இந்த அவன் பாஞ்சு வந்துடாம.